வணக்கம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு நம்ம காக்கா கதை நிறைய பேர் கேட்டிருப்போம் பாட்டி வட சுட்டாங்க காக்கா திடீர்னு போயிடுச்சு நரி தந்திரம் பண்ணி அதை வாங்கிக்கிச்சு கேட்டிருப்போம் இந்த கதையை சரியா புரிஞ்சுனீங்களான்னு எனக்கு தெரியல குழந்தையிலே நமக்கு சொல்லி ஆமாந்துட்டாங்க பாட்டி என்றவங்க மனித இனத்தை சேர்ந்தவங்க காக்கா பறவை இனத்தை சேர்ந்தது நரி விலங்குனத்தை சேர்ந்தது நரியும் காக்காவும் பேசிக்கிச்சு அப்படின்லாம் மனிதனுக்கு மனிதனே பேச முடியாது இந்த சமூகத்தில் காக்காவும் நிறைய எப்படி பேசியிருக்கோம் நம்ம கேட்கவே இல்லை கேட்டு பாருங்க நிறைய ஆழ்ந்த உண்மைகள் புரியும் திருடும் தகுதி அறிவு கம்மியா இருக்கிறவங்களுக்கு தான் ஸோ காக்கா மாதிரி பறவை இனத்துக்கு இருக்கிற அந்த நான்கு நான்கு அறிவு தான் இருக்கும் அறினா அஞ்சு அறிவோடு இருக்கும் இந்த நாலு அறிவும் அஞ்சு அறிவும் ஏமாத்திக்கும் ஆறாவது அறிவு உள்ள மனிதன் படைச்சிக்கினே இருப்பான் அதாவது மனிதர்கள்லேயே விலங்கு பறவை உண்டு சொல்லி வச்சிருப்பாங்க அப்போ ஏமாத்துற தகுதியும் ஏமாற தகுதியும் திருடுற தகுதியும் அறிவுல கம்மியா இருக்கிறவங்களுக்கு தான் அறிவு மிகுந்தவங்க படைப்பு செஞ்சுன்னே இருப்பாங்க பித்தியாருக்கு உணவு கொடுத்துக்கினே இருப்பாங்க பித்தியார் வாழ்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துக்கே இருப்பாங்க இந்த கதையை பிடி பாருங்க நிறைய புரிஞ்சுக்க பாருங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு தான் கதைகளை சொல்லி வச்சிருப்பாங்கன்னா